ஆ வணக்கங்க. இங்கே கோவை மாநகராட்சிலேருந்து எடுத்துட்ருக்கீங்களா? வணக்கம்.
வணக்கம்
இந்த மழையிலையும் வந்து அ கோவை மாநகராட்சியிலேருந்து இடைவிடாத பணி செஞ்சுட்ருக்கீங்க.
சார்.
ஆ சொல்லுங்கள்.
சார் சொல்லுங்க. யாருங்க சார் நீங்க எங்களை எல்லாம் போட்டோ எடுக்கிறீங்க?
இல்லை, நான் வந்து செம்மொழி மீடியாவிலேருந்து செந்தில்குமார் எடுக்கிறேன்.
சொல்லுங்க சார்.
ஆ சொல்லுங்கள் மேடம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் கவிதாங்க சார்.
ஓகே. இந்த இடைவிடாத மழையிலையும் கூட வந்து ஒரு அருமையான ஒரு பணியை செஞ்சுட்ருக்கீங்க. வாழ்த்துக்கள்.
நன்றிங்க சார். நன்றிங்க சார்.
ஆ.
செய்யணும் இல்லைங்க சார். பப்ளிக் வந்தா ஏதாவது வழுக்கி கிழுக்கி விழுந்துட்டாங்கன்னா என்ன பண்றது?
அருமையான ஒரு கருத்துங்க. இந்த மாதிரி ஒரு இடைவிடாத மழையிலையும் வந்து ஒரு அருமையான ஒரு பணியை செஞ்சுட்ருக்காங்க நம்ம கோவை மாநகராட்சி ஊழியர்கள்.
ஆமாங்க சார்.
ரொம்ப நன்றிம்மா. இந்த மழை வரும்போது கூட இந்த பணியை செஞ்சுட்ருக்கீங்க. ரொம்ப வாழ்த்துக்கள்.
சரிங்க சார்.
ஆ நீங்கள் சொல்லுங்கம்மா, சொல்லுங்கள்.
நன்றிங்க சார். சொல்லுங்க சார். சொல்லுங்க சார். என்னங்க சார் நான் சொல்லட்டும்?
சொல்லுங்கம்மா, இந்த மாதிரி ஒரு பணி செய்கிறீங்க.
சார் எங்களுக்கும் கஷ்டமா தான் இருக்கு. ஆனா என்ன பண்றதுங்க, நாங்க அப்புறம் பண்ணலைன்னா பப்ளிக் எல்லாம் வந்தாங்கன்னா ஏதாவது ஒண்ணு அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகும். அதனால நாங்க செய்யறோங்க சார்.
அருமையான ஒரு கருத்துங்கம்மா. ரொம்ப நன்றி.
சரிங்க சார்.
இதே மாதிரி இடைவிடாத பணியை தொடருங்க.
சரிங்க சார். சார் செம்மொழி பூங்காலிருந்து வரீங்களா நீங்க?
சரிங்க. நான் செம்மொழி மீடியாவிலேருந்து வரேன்.
மீடியா மீடியாங்களா?
செந்தில்குமார் என் பேர். ஆமாங்க.
ஓகேங்க சார். நான் இங்க செம்மொழி பூங்கா இது ஆயிட்டுங்களாங்க. சரி அங்க இருந்து வரீங்களா?
இல்லை இல்லைங்க, நான் செம்மொழி மீடியாவிலேருந்து வரேன்.
ஓகேங்க சார்.
சரி.
சார் நீங்களே மழை இப்படி நினைச்சிட்டு எங்களுக்காக நீங்க சிரமப்படுறீங்க.
சரிங்கம்மா, பரவாயில்ல. இந்த மாதிரி ஒரு வீடியோ போடணுன்னு எனக்கு ஒரு ரொம்ப நாள் ஆர்வம்.
சரிங்க சார். சார் நான் ரொம்ப பேசுறதெல்லாம் கட் பண்ணிடுங்க சார்.
இல்லைம்மா, அப்படியெல்லாம் போட அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
<laughs>